அது என்னமோ தெரியலங்க, எங்க அம்மா வீட்டு சைடுல எந்த ஃபங்க்ஷன்னாலும் எங்க வீட்டு ஃபங்க்ஷன் மாதிரி ரொம்ப சந்தோஷமாயிடுறேன். ஏன்னா அங்க மட்டும் தாங்க நம்ம மனசுக்கு பிடிச்ச மாதிரி எல்லார்கிட்டயுமே ஜாலியா இருக்க முடியும். எதையாவது பேச போய் நம்மள தப்பா நினைச்சிருவாங்களோ, நம்மளை பத்தி பின்னாடி குறை சொல்வாங்களோ அப்படின்னு எதை பத்தி யோசிக்காம நம்ம மனசுக்கு பிடிச்ச மாதிரி இருக்க முடியும். மதியான சாப்பாடுக்கு இங்க வந்துருங்க அப்படின்னு காலையிலேயே அம்மாவும் அப்பாவும் மாத்தி மாத்தி ஃபோன் பண்ணிட்டாங்க. நம்ம புள்ள வந்ததுக்கு அப்புறம் எங்க அம்மா அப்பா அவங்க புள்ளைய எங்கெங்க கவனிக்கிறாங்க. நமக்கு ஒரு தண்ணி கூட கொடுக்கல. பேர புள்ளைக்கு நல்லி பிடிக்கும்னு எங்க அம்மாவும் அப்பாவும் சேர்ந்து குழந்தை பசியோட வந்திருப்பான்னு வந்ததுமே ஊட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. மட்டன் வறுவல், மட்டன் குழம்பு, மட்டன் ரசம்னு அம்மா விதவிதமா சமைச்சு வச்சிருந்தாங்க. வந்த பசியில கடகடன் சாப்பிட்டு முடிச்சுட்டு டக்குன்னு ஃபங்க்ஷனுக்கு ரெடியாக ஆரம்பிச்சிட்டோம். யார் வீட்டு ஃபங்க்ஷன்னாலும் நம்மளை மதிச்சு கூப்பிட்டுட்டாங்க அப்படின்னா டைமுக்கு போகாம ஒரு அரை மணி நேரம் முன்னாடி போகணும்னு எங்க அப்பா சொல்லிக்கிட்டே இருப்பாரு. அவரை பக்கத்துல வச்சுக்கிட்டு நம்ம எங்க பொறுமையா மேக்கப்லாம் போட்டு கிளம்புறது. இந்த மாதிரி டைம்ல தான் புடவை கட்ட போனா மடிப்பு வராது, தலை சீவ போனா தலை ஒழுங்கா வராது. ஒரு வழியா எல்லாத்தையும் இழுத்து சொருகிக்கிட்டு ஷார்ப்பா 4:30 மணி பக்கம் அம்மா வீட்டுல இருந்து எல்லாரும் கிளம்பிட்டோம். எப்படியோ ஒரு வழியா பொண்ணு அழைக்கிறதுக்குள்ள மண்டபத்துக்குள்ள வந்துட்டோம். இல்லைன்னா எங்க அப்பா கல்யாணம் முடிகிற வரைக்கும் புலம்பியே தீர்த்திருப்பாரு. கொஞ்ச நேரம் எல்லாரையும் பார்த்துட்டு நேரா சாப்பிட வந்துட்டோம். சாப்பாடு வேற லெவலா இருந்துச்சு. வத்த குழம்பு சாதம், ரசம் சாதம், தயிர் சாதம்னு எல்லாமே ஒன் பாட் ரெசிபியாவே வச்சிருந்தாங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு ஸ்டேஜ்ல போய் பொண்ணு மாப்பிள்ளையோட போட்டோலாம் எடுத்துட்டு அங்கிருந்து கிளம்பிட்டோம். வீடியோ மட்டும் பாக்குறீங்க, சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ண மாட்டீங்க. பண்ணாதானே அடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும்.